பரமா மொத்தமா முடிச்சிட்டாங்க பரமா. senthilbalaji கதறும் அளவிற்கு அமலாக்கத்துறை தயாரித்த அந்த ஒரு ரிப்போர்ட் ஃபினிஷ். அதிமுகவின் முன்னாள் அமைச்சராகவும் திமுகவின் முன்னாள் அமைச்சராகவும் இருந்து ஒட்டுமொத்த கோவை கரூர் பகுதியை தன் கட்டுக்குள் வைத்திருந்த senthilbalaji தற்பொழுது குற்றம் நிரூபிக்கப்படாமலே, தண்டனை அறிவிக்கப்படாமலே ஒரு வருடத்திற்கு மேலாக சிறைவாசத்தை அனுபவித்து வருகிறார். அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது செய்த ஏமாற்று வேலைகளால் அமலாக்கத்துறையின் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு தொடர்புடைய இடங்களில் சில ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டதை அடுத்து senthilbalaji அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட பிறகு உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் சில நாட்கள் அனுமதிக்கப்பட்ட senthilbalaji தற்போது ஜாமீனில் கூட வெளிவர முடியாமல் மருத்துவமனைக்கும் சிறைச்சாலைக்கும் அலைந்து வருகிறார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட senthilbalaji நீதிமன்ற காவல் நீட்டிப்பு விசாரணையில் படுத்த படுக்கையில் சென்னை முதன்மை அமர்வு நீதிபதி அல்லி முன்பாக ஆஜரானார். அத்தோடு செந்தில் பாலாஜிக்கு உடல்நிலையும் மிகவும் மோசமாக இருப்பதாகவும் செய்திகள் வெளியானது. இருப்பினும் அவரது நீதிமன்ற காவல் 52வது முறையாக நீட்டிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி போக்குவரத்து துறையில் பொறியாளர், நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் போன்ற பணியிடங்களுக்கு senthilbalaji 1,50,000 முதல் 8 லட்சம் வரை லஞ்சமாக பெற்றதாகவும், கிட்டத்தட்ட 67.2 கோடி ரூபாய் வரையில் senthilbalaji லஞ்சமாக பணத்தை பெற்றிருப்பதாகவும் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை விசாரணையில் முன்வைத்தது. அது மட்டுமின்றி இது குறித்த ஆவணங்களையும் பண மோசடி விவகாரத்தையும் செந்தில் பாலாஜிக்கும் சண்முகம் மற்றும் கார்த்தி போன்றவருக்கும் இடையே இருக்கும் நெருங்கிய தொடர்பையும் வங்கி தொடர்பான ஆதாரங்களையும் உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை சமர்ப்பித்துள்ளது. இதனால் செந்தில் பாலாஜியின் வழக்கு விசாரணை மேலும் தீவிரமாகும். அவருக்கு இந்த முறையும் ஜாமீன் கிடைக்க வாய்ப்பு கிடையாது. நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்படும் அல்லது அடுத்தடுத்து வருகின்ற விசாரணைகள் தீவிரமாகும். இதனால் senthilbalaji நிச்சயமாக இந்த வழக்கில் இருந்து தப்ப முடியாது என்று கூறப்பட்டது. அது மட்டுமின்றி இந்த வழக்கு விசாரணைகளின் ஆரம்பத்தில் குற்றப்பதிவுகளை senthilbalaji தரப்பு தள்ளி போடும்படியே மனுக்களை தாக்கல் செய்தது. ஆனால் அந்த மனுக்கள் வரிசையாக தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் அவரின் ஜாமீன் மனுக்களும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் senthilbalaji மீது சட்டவிரோதம் பணப்பரிமாற்றம் தடை சட்டத்தின் கீழ் குற்றப்பத்திரிகை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திற்கு காவலர்களின் பாதுகாப்புடன் அழைத்துச் செல்லப்பட்ட senthilbalaji கையில் குளுக்கோஸ் ஊசியுடனே வந்திருந்தார். இதனை அடுத்து சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றையும் படித்து காண்பித்த நீதிபதி, இந்த குற்றங்களை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா என்றும் கேட்டுள்ளார். அதற்கு senthilbalaji தனது முழு மறுப்பை தெரிவித்துள்ளார். இருப்பினும் நீதிபதி அல்லி தவறு என்று தெரிந்தும் கூட அரசு பணியை தவறாக பயன்படுத்தி உள்ளீர்கள் என்று senthilbalaji மீது அதிருப்தி தெரிவித்துள்ளார். மேலும் சட்டவிரோத பண பரிமாற்றங்கள் நடைபெற்று இருப்பதற்கான ஆதாரங்களை அமலாக்கத்துறை சமர்ப்பித்திருப்பதாகவும் நீதிபதி அல்லி கூறினார். ஆனால் குற்றச்சாட்டை ஏற்க மறுத்த senthilbalaji இந்த வழக்குகள் அனைத்துமே அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக நடக்கிறதாக தெரிவித்தார். ஆனால் அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் குறிப்பிட்ட பொழுது senthilbalaji நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது எதற்காக குறுக்கிடுகிறீர்கள் என்று கேட்டதற்கு அமலாக்கத்துறை தரப்பு வழக்கறிஞர் நீதிபதியிடம்தான் நான் கருத்து கூற வந்தேன் என்று கூறிய பொழுது, நானும் நீதிபதியிடம்தான் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று senthilbalaji கூறியிருக்கிறாராம். இதனையடுத்து senthilbalajiயின் வழக்கில் அடுத்தடுத்த சாட்சிகளின் குறுக்கு விசாரணை நடைபெறும் என்று நீதிபதி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கும் இந்த வழக்கு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி மேலும் ஒருமுறை senthilbalaji நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுள்ளது. senthilbalaji என்னதான் தனது குற்றத்தை மறுத்தாலும் தொடர்ச்சியாக அவர் செய்த குற்றத்திற்கான வலுவான ஆதாரங்களை அமலாக்கத்துறை சமர்ப்பித்து வருகிறது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் தொடர்ச்சியாக இந்த குற்றத்தை senthilbalaji மறுத்து வருவதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.